என் தங்கப்பிள்ளையே, இன்று இரவு இந்த வராகி என்னுடைய வாக்கினை நீ கேட்டுவிட வேண்டும். ஏனென்றால் இந்த தாயானவள் இன்று நான் கொடுக்கின்ற வாக்கிலிருந்து ஒரு நாளும் மீற மாட்டேன். நான் உனக்கு கொடுக்கின்ற சத்தியத்தை நாளைய விடியலில் நிச்சயமாக நான் நிறைவேற்றி காட்டுவேன். நம்ப முடியாத பேரதிசயங்கள் எல்லாம் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. இந்த தாயானவள் உன்னை தேடி வருகின்ற பொழுதே நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? அம்மா நம் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு அதிசயத்தை நடத்தப் போகிறாள் என்று. நாளைய விடியலில் என் பிள்ளை உனக்கான சந்தோஷத்தை நீ மீட்டெடுக்கப் போகின்றாய். நாளைய விடியலில் உனக்கான வெற்றியினை நீ முழுவதுமாக பெற்றுவிடப் போகின்றாய். எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் முழுமையாக நடந்தேறுகின்றதோ அப்பொழுது இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் இருப்பதை நீ உணர்கின்றாய். இது நாள் வரையிலும் நீ பல முறை என்னை உணர்ந்திருக்கின்றாய். அப்படியானால் பல முறை நீ நினைத்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது என்பதைத்தான் நான் சொல்கின்றேன். என் பிள்ளையே, அம்மா சொல்கின்ற இந்த ஒரு பொருளை இன்று உன் தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கு. நிச்சயமாக நாளைய விடியலில் உனக்கான சந்தோஷம் உன்னை தானாகவே வந்து சேர்ந்துவிடும். இன்று நவமியினுடைய இரவு, அஷ்டமி திதி முடிந்து நவமி திதி இன்று இரவில் பிறந்திருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த நேரத்தில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கும் பொழுது நிச்சயமாக பல மாற்றங்களை உன்னால் காண முடியும். என் பிள்ளை, எப்பொழுது எல்லாம் உன் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படுகின்றதோ அப்பொழுது எல்லாம் நீ ஒரு நொடி நிதானமாக யோசித்துப் பார். பல சிக்கல்களை கடந்து வந்துதான் இந்த நிலைக்கு வந்திருக்கின்றாய். ஒவ்வொரு சிக்கல்களையும் கடந்து வரும் பொழுது இந்த வாழ்க்கையானது உனக்குள் ஒளிந்து கிடக்கின்ற திறமையை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றது. நீ உனக்குள்ளும் இது போன்ற பிரச்சனைகளை சமாளிக்கின்ற திறமை இருக்கிறது என்று தெரியாமல் தானே இருந்து கொண்டிருந்தாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்குள்ளும் இது போன்ற திறமைகள் இருக்கிறது என்பதனை வெளிக்கொண்டு வருவதற்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒரு காரணமாக இருந்திருப்பது உண்மை. தெய்வங்கள் அதனால்தான் உனக்கு பிரச்சனைகளை கொடுக்கின்றார்கள். உனக்குள் இருக்கின்ற தனித்திறமையை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற சூழ்நிலைகளை உன் வாழ்க்கையில் உருவாக்கி இருக்கின்றார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை சூழ்நிலைகளும் உனக்கு எதிராகவே திரும்பினாலும் உன்னால் அதிலிருந்து மீண்டு வர முடியும். ஏனென்றால் அந்த அளவிற்கு நீ உன் வாழ்க்கையில் பக்குவமடைந்திருக்கின்றாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. எல்லா நேரத்திலும் நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை அடைய முடியாமல் தவிக்கின்ற பொழுதெல்லாம் எது வந்தாலும் பரவாயில்லை, நாம் இதை வென்று காட்ட வேண்டும் என்கின்ற மன உறுதியோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு உறுதுணையாக உன் வராகி நான் இருக்கின்றேன் அல்லவா? அதனால் இன்னமும் உனக்குள் நம்பிக்கை அதிகரிக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் உன் நம்பிக்கை உனக்கு குறைந்துவிடக்கூடாது. என் தங்கமே, கஷ்டங்களை தொடர்ந்து அனுபவிக்கும் பொழுது யாராக இருந்தாலும் இந்த வாழ்க்கையின் மீது வெறுப்பு வந்துவிடத்தான் செய்யும். யாராக இருந்தாலும் இந்த வாழ்க்கையை விட்டு ஒதுங்கி ஓடத்தான் நினைப்பார்கள். ஆனால் என் பிள்ளை, நீ இந்த வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு செயல்களிலும் இருந்தும் நீ பின்வாங்க வேண்டும் என்று நினைக்கின்ற நேரத்தில் எல்லாம் இந்த வராகி என்னை கண்டுவிடுவது உண்மைதானே. அம்மா என் பிள்ளை கஷ்டப்படுகிறது என்று தெரிந்தவுடன் ஓடோடி உன்னை காண வந்து விடுகின்றேன் அல்லவா? இது நாள் வரையிலும் இப்படி உன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களுக்கு நீ மனதளவில் காயப்பட்டு மனதளவில் வேதனைப்பட்டு நின்று கொண்டிருந்த பொழுதெல்லாம் இந்த மனிதர்களிடத்திலிருந்து ஒரு பொழுதும் உனக்கு ஆறுதல் கிடைத்ததில்லை. அதற்கு பதிலாக இந்த தாயானவள் உனக்கான ஆறுதலை தந்திருக்கின்றேன். அம்மா உனக்கான வெற்றியினை உன் கைகளில் கொண்டு வந்து தந்திருக்கின்றேன். உனக்கு வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அது நடக்கும் என்றும், நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று எடுத்துக்கொள், எல்லாவற்றையும் வென்று காட்டக்கூடிய திறமை உனக்குள் இருக்கிறது என்றும் அம்மா உனக்கு எத்தனையோ ஆறுதல்களை சொல்லி இருக்கின்றேன். என் பிள்ளையே, நான் சொல்வது போல இன்று இரவு இந்த ஒரு பொருளை உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கும் பொழுது உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை சக்திகள், உன் இல்லத்தில் இருக்கின்ற தேவையற்ற சக்திகள் என்று எல்லாமே உன் இல்லத்தை விட்டு வெளியேறி சென்றுவிடும். மூலை முடுக்குகளில் ஒளிந்து கிடக்கின்ற தீய சக்திகள் எல்லாம் தானாகவே வெளியேறி சென்றுவிடும். அது மட்டுமல்ல என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் இத்தனை காலமும் உனக்கு மிகுந்த வேதனையை கொடுத்து மிகுந்த சோதனைக்கு உன்னை ஆளாக்கி நின்றதோ அந்த விஷயங்கள் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையை விட்டு நீங்கும்.
வெகு தொலைவு உன்னை விட்டு விலகி ஓடும். நீ அனுபவித்த ஒவ்வொரு சோதனைகளுக்கும் சேர்த்து வைத்து உனக்கு நன்மைகள் கிடைக்கும். கிடைப்பது எல்லாம் நல்லதற்குத்தான் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்து கொண்டிருக்கின்றது. மனதிற்குள் எந்த ஒரு தேவையற்ற எண்ணங்களும் உனக்கு வேண்டாம். கவலைப்படாமல் கலங்காமல் இரு. அம்மா நமக்கு நடத்தி கொடுப்பாள் என்கின்ற நம்பிக்கையோடு இரு. நல்ல நேரத்தில் இந்த தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கிறாள் என்கின்ற சந்தோஷம் உனக்குள் இருந்து விட்டால் போதும். இந்த அம்மா உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற அற்புதங்கள் உனக்கு தெரிந்து விட்டால் போதும். எந்த நேரத்தில் என்ன நடந்தாலும் அதற்கு பின்னால் இருக்கின்ற உண்மையினை புரிந்து கொண்டு நீ சந்தோஷத்தோடு சவாலாக எதிர்கொண்டு வெற்றியினை பெறத் தொடங்கு. நிச்சயமாக நான் எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில் மாற்றிக் கொடுப்பேன். உனக்கான சூழ்நிலைகளை நான் உருவாக்கி கொடுப்பேன். என்றென்றும் என்னுடைய அன்பு உன்னோடு தொடர்ந்து பயணித்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இத்தனை நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு பொருளை நீ உன் தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கப் போகிறாய் என்றால் அது என்னவாக இருக்கும்? நிச்சயமாக அதிசக்தி வாய்ந்த தெய்வத்தன்மை நிறைந்த ஒரு பொருளாக மட்டுமே இருக்க முடியும். என் தங்கமே, அது வேறொன்றுமல்ல, விரலி மஞ்சள். மஞ்சளை இன்று உன் தலையணைக்கு அடியில் வைத்து நீ உறங்க வேண்டும். காகிதத்திலோ எதிலுமே அதை மடிக்க வேண்டாம். அப்படியே உன் தலையணைக்கு அடியில் ஒரு விரலி மஞ்சளை எடுத்து வைத்துவிட்டு நீ உறங்கு. நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை சக்திகளை எல்லாம் எடுத்து வெளியில் அனுப்பிவிடும். மறுநாள் காலை அந்த மஞ்சளை நீ பயன்படுத்தி கொள்ளலாம். உன்னுடைய சமையலறையில் அதை நீ பயன்படுத்தி கொள்ளலாம். அதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. என் தங்கமே, தெய்வத்தன்மை நிறைந்த இந்த மஞ்சள், மங்களகரமான இந்த மஞ்சள் உன்னுடைய இல்லத்திற்குள் வரவிருக்கின்ற அத்தனை தீய சக்திகளையும் வெளியில் அடித்து விரட்டுவதோடு மட்டுமல்லாமல் உனக்கு மனதிற்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய பல நல்ல செயல்களையும் இனிமேல் உன் வீட்டிற்குள் நடத்தும். இதையெல்லாம் நீ நம்ப மாட்டாய். ஏனென்றால் சொல்கின்ற பொழுது நம்பிக்கை வராது. ஆனால் நடந்துவிட்ட பிறகு, உனக்கு சாதகமாக எல்லாம் அமைந்துவிட்ட பிறகு நிச்சயமாக நீ நம்பித்தானே ஆக வேண்டும். தாயானவள் சொன்னது எத்தனை உண்மை என்பதனை நீ புரிந்து கொண்டுதானே ஆக வேண்டும். அதன் பிறகு என் பிள்ளை நிச்சயமாக நீ நன்றி சொல்வாய். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு தந்த ஒவ்வொரு விஷயங்களையும் நீ நல்லபடியாக உற்று நோக்கி பார்த்தால் அதில் உனக்கு மறைந்திருக்கின்ற நன்மைகள் என்னவென்பதனை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும்.
இனிமேலும் வாழ்க்கையில் கிடைக்கின்ற சில அற்புதமான நேரங்களை தவிர்த்து விடாதே. சில விஷயங்கள் உனக்கு கொடுக்கின்ற மன நிம்மதியை நீ தொலைத்து விடாதே. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் ஒளிந்து கிடக்கின்ற பலவிதமான நன்மைகளை இனிமேலாவது நீ கண் திறந்து பார். நமக்கு இல்லை என்று எண்ணுவதை விட்டுவிட்டு எல்லாம் நமக்குத்தான் என்று நினைத்து கொண்டு பார். உன் முன்னால் கிடக்கின்ற சந்தோஷம் அப்பொழுதுதான் உன் கண்களுக்கு தெரிய வரும். என் பிள்ளையே, இனிமேலாவது எந்த விதமான குழப்பங்களும் இல்லாமல் மன கஷ்டங்களும் இல்லாமல் நீ வாழ வேண்டும். அதற்கு இந்த மஞ்சள் உனக்கு அத்தனை பெரிய உதவிகளை செய்யும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.